ஹாய் மக்களே, வணக்கம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்குங்க. திருவனந்தபுரம் மாவட்டம் செங்கல் என்ற ஊரில் இருக்குங்க. இந்த கோவில் பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா மகேஸ்வரம் ஸ்ரீ சிவபார்வதி கோவில்னு அழைக்கப்படுதுங்க. வேர்ல்டு ஹையஸ்ட் லிங்கம்னு பெயர் பெற்றிருக்குதுங்க இந்த லிங்கம். பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக செம்மையாக இருக்குங்க இந்த லிங்கம். வித் அந்த ஆஞ்சநேயர் படுத்துட்டு இருக்கா மாதிரி, ஆஞ்சநேயர் அந்த லிங்கத்தை தாங்கிட்டு இருக்கா மாதிரி சூப்பராக வந்து செதுக்கியிருக்காங்கங்க இந்த சிலையை. இந்த கோவிலுக்கு நம்ம எப்படி வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஸ்ட்ரைட்டாக திருவனந்தபுரம் வந்துடலாங்க. அங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் டைமிங், ட்ராவல் டைமிங். நீங்கள் திருவனந்தபுரத்துலேருந்து பஸ் நிறைய இருக்குங்க. செங்கல் அப்படின்னு டிக்கெட் எடுக்கணும். செங்கல்ன்ற ஊருக்கு நீங்கள் வந்து இறங்குனீங்கன்னா அந்த கோவிலுக்கு வந்துடலாங்க.
இந்த லிங்கத்தோட உயரம் பார்த்தீங்கன்னா 111.2 அடிங்க. இது இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் என்ற புக்கில் இடம் பெற்றிருக்குங்க. இது மாபெரும் லிங்கம்ங்க. அதனால் மகாலிங்கம் என்றும் அழைக்கப்படுது. அதனால் மகேஸ்வரம் அப்படின்னு பெயர் பெற்றிருக்குது. கோவில் நல்லா நீட்டாக இருக்குங்க. ஒரு தூசி இல்லை, சகதி இல்லை, சேறு இல்லை. சூப்பராக நம்ம நடக்கிறதுக்கே அவ்வளோ அற்புதமாக மகிழ்ச்சியாக இருக்குங்க. பசங்க நல்லா ஓடி ஆடி விளையாடுறாங்க. நல்ல நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணலாங்க. சென்னையிலேருந்து திருவனந்தபுரத்துக்கு 450 ரூபாங்க ட்ரெயின் டிக்கெட்டு. காலையில் அதிகாலையில் திருவனந்தபுரம் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கிட்டீங்கன்னா நீங்கள் திருவனந்தபுரம் கோவில் ஸ்ட்ரைட்டாக பத்மநாபர் கோயிலை வந்து சேருங்க. பத்மநாபர் கோயிலை பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு அடுத்தது அரண்மனையை பாருங்கள். அரண்மனை ஒரு 12 மணிக்குள்ளே பார்த்துருங்க. அதுக்கப்புறம் ஆழிமலை என்ற ஊரில் அரபிக்கடல் ஓரம் ஒரு சிவன் கோயிலுங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் அதை ஒரு 2 மணிக்குள்ளே பார்த்துருங்க. அங்கேயே நீங்கள் லஞ்ச் முடிச்சிடலாம். அந்த ஆழிமலை என்ற ஊர்லேயே அந்த கோவில் பக்கத்துலேயே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அந்த இடத்துலையே நீங்கள் வந்து லஞ்சை முடிச்சிடலாங்க. அதை முடிச்சுட்டு இந்த இடத்துக்கு வரலாங்க. கோவில் ஈவினிங் 4 மணிக்கு திறக்கிறாங்கங்க. நீங்கள் 4 மணிலேருந்து ஒரு 2 ஹவர் இந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நம்ம திரும்பவும் திருவனந்தபுரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு நம்ம சென்னைக்கு வந்துடலாங்க. ஒரு நாள் நான் சொன்ன இடங்கள்லாம் சுற்றி பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாங்க. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.